ஏ குலுக்கு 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 நல்லா குலுக்கு, நடுவுலையும் போட்டிருந்தாரு வாங்கி குலுக்கு. santhanam படத்தில் ஃபுல்லாக வேணா கொடுக்கலாங்க, கொடுக்காம இருக்கலாங்க. என் வாழ்க்கையில் ஃபுல்லாக தாங்க அவர் தாங்க கொடுத்துட்ருக்காரு. இப்போ வந்து வெயில் நேரம், வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் பாட்டு போடுறீங்க. குலுக்கு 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 நல்லா குலுக்கு, எனக்கு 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 லக்கு நல்லா கொட்டி கிடக்கு. ஏ குலுக்கு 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 நல்லா குலுக்கு, நடுவுலையும் போட்டிருந்தாரு வாங்கி குலுக்கு அப்படின்னு. இமான் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எதுக்கு நன்றி சொன்னாக்கா, இந்த பாட்டுக்காக இல்லை, மயோனே அந்த பாட்டுக்கு santhanam சார் அழகா இருக்காரா, இல்லை அந்த ஹீரோயின் அழகா இருக்காங்களா, இல்லை அந்த ரெண்டு பேரும் அழகா இருக்கிறதுக்கு நீங்க போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல. santhanam சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசாக தான் இருக்கும். காஸ்டியூம்லாம் பிளாக்ல ரெட்டில் நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த நன்றி இமான் சார். காரணம் என்னென்னா, இங்கே நீங்கள் தான் கிங்கு. ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க, நீங்கள் வந்து santhanamத்தை எங்கே போனாலும் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, அவர் வந்து உங்களுக்கு படத்தில் ஃபுல்லாலாம் எதுவும் கொடுக்கவே காணுமே அப்படின்னு சொல்லி. santhanam படத்தில் ஃபுல்லாக வேணால் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாங்க. என் வாழ்க்கையில் ஃபுல்லாக தாங்க அவர் தாங்க கொடுத்துட்ருக்காரு. அது எனக்கு பழகுன ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் santhanamத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடித்ததே santhanamத்தினால தான். santhanamத்தோட மேனேஜர் இப்போ ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள், அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டைரக்டர்கிட்ட சொல்லி, இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனா ஒரு கேரக்டர் தரணும் அப்படின்னு சொல்லி, அப்புறம் சம்பளமும் முன்ன பின் இருந்ததால் மேனேஜர் செந்தில் சார்கிட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கரெக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சார். இப்போ சொல்லுங்கள், santhanamத்தினால தானே இந்த படம் கிடச்சிது. அதனால் வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்று பேசி விட்டு போயிடுறாங்க. இப்போ நிறையா பேர் கேட்டாங்க, நீங்கள் வந்து அரசியலில் வந்து ஒரு கட்சிக்கு போய் ப்ரொமோஷன் பண்ண போயிருந்தீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆமாம், ப்ரொமோஷன் பண்ண தான் போனேன். என்னை கூப்பிட்டது 4 நாளைக்கு தான் கூப்பிட்டாங்க. திருவண்ணாமலையில் போய் ப்ரொமோஷனுக்கு 4 நாள் தான் கூப்பிட்டாங்க. நான் அங்கே பண்ணின வேலையை பார்த்து, என்னோட டெடிக்கேஷனை பார்த்து அந்த அந்த வேட்பாளர் சொன்னார், தம்பி நீங்கள் போகாதீங்க, எனக்கு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் இங்கே கூட இருங்க அப்படின்னாரு. அதற்கு காரணம் உண்மை, உழைப்பு, நேர்மை தான். நம்ம அந்த இடத்துல போயிட்டு சும்மா நேரத்துக்கு ஊழ கும்பிடு போடாம, அவங்க என்ன, நான் வந்து அந்த கட்சியை சேர்ந்தவன் இல்லை இல்லையா, இருந்தாலும் என்னை நம்பி ஒரு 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 தொழிலை கொடுக்கும்போது அதுக்கு நான் நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும் இல்லையா. அதனால அவங்க என்னுடைய டெடிக்கேஷனை பார்த்து நீங்க இருங்க தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இதை நான் எதுக்காக சொல்றேன்னாக்கா, நான் செய்யற வேலையை நான் வந்து ரொம்ப ஆத்மாத்மா செய்யறேங்க. அதுதான் நீங்க என்னை தட்டணும். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நான் சமீபத்தில் ப்ரொமோஷன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன். காரணம் என்னன்னாக்கா, நிறையா பேர் சொன்னாங்க, நீங்கள் தேட்டருக்கே வராதிங்க, நீங்கள் நடிக்கிறதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நடிக்கல. நானாங்க வேணான்றான்.
ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தேட்டருக்கு வரணும் அப்படின்றக்காக தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணுறாங்க? படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொமோஷன் பண்ணுறது. சமீபத்தில் போன வாரம் டைரக்டர் ஹரி சார் கூட, எவ்வளோ பெரிய இயக்குனர் அவர், ப்ரொமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடை கடையாக தெரு தெருவாக போய் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் தேட்டருக்கு வராத வராதேன்னு சொல்லி அது ஒரு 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 கூட்டம், அது ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நான் சினிமாவை லவ் பண்ணுறதால தான், சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதால தான் நான் ஏதோ ஒரு ரூட்டில் போய் மக்களை வந்து உள்ளே கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கு சில தடங்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். வர 11ஆம் தேதி சிங்கப்பூருக்கு போகிறேன் ப்ரமோஷனுக்கு, புரியுதுங்களா? தட்டு, இது என்னுடைய வளர்ச்சி இது, புரியுதுங்களா? நீங்கள் என்னதான் என்ன தட்டி தட்டி இது பண்ணாலும் வர 11ஆம் தேதி சிங்கப்பூரில் உள்ள படத்துக்கு நான் இங்கேருந்து அவங்களே என்னை ஃப்ளைட் போட்டு கூட்டிகிட்டு போய் நான் அங்கே போய் ப்ரொமோஷனுக்கு போகிறேன். ஸோ அதனால் யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்கவே முடியாது. இங்கே நான் தான் கிங்கு, மிகப்பெரிய வெற்றி அடையும் கண்டிப்பாக. ஏன்னா இது வந்து ஒரு கருத்து சொல்கிறது குருத்து சொல்கிறது அப்படிலாம் இல்லை, நல்லா ஜாலியாக இந்த சம்மருக்கு வரலாம். வந்துட்டு குலுக்கு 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 நல்லா குலுக்கு அப்படி நல்லா குலுக்கிட்டு போகலாம். வாங்க, குலுக்கிறதுனா நல்லா சிரித்து வயிறு குலுங்க சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் அதுக்கு வேற எதனா சொல்லியிருப்பேன், நல்லா சிரித்து வயிறு குலுங்க அப்படி நல்லா சிரித்து ஜாலியாக போகலாம், சரிங்களா? தம்பி ராமாயணா நடிச்சிருக்கேன், நிறையா பேர் நடிச்சிருக்காங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். PRO Nikhil Murugan சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லைப்பா, போதும்பா, போதும், நன்றி. ஒரு கலைஞனை நீங்கள் தாங்க அப்படி இப்படி தட்டி கொடுத்தாதாங்க அப்படி வளர்றது இல்லையா?